எசேக்கியேல் இருபத்தி எட்டு பனிரெண்டு. மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். முத்திரை மோதிரம். ஆண்டவர் லூசிபரை குறித்து சொன்ன வார்த்தை, நீ முத்திரை மோதிரம். முத்திரை மோதிரம் என்பதை பற்றி நான் முன்னதாக தியானங்களிலே சொல்லியிருக்கிறேன். முத்திரை மோதிரம் என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு முத்திரை போன்றது. இப்ப ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி ஒன்று அடிக்கிறாங்க. ஆனால் அப்போதெல்லாம் அந்த ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு முத்திரை மோதிரம் கையில செஞ்சு விரல்ல போட்டிருப்பாங்க. அந்த மோதிரத்தை ஏதாகிலும் மை போன்ற ஒரு விஷயத்துல வைத்து அப்படியே முத்திரை போடுவாங்க. முத்திரை மோதிரம். பெரிய பணக்காரர்களும் அப்படி ஒரு முத்திரை மோதிரத்தை வைத்திருப்பார்கள். ஏதாகிலும் ஒரு பத்திரம் போன்ற ஒரு காரியத்தை எழுத வேண்டுமானால் அந்த முத்திரை மோதிரம்தான் அவர்களுக்கு ஒரு பெரிய அடையாளம். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி, ஒரு சீல் மாதிரி. ஆண்டவர் அப்படி ஒரு சிக்னேட்டரி அத்தாரிட்டி, கர்த்தர் ஒரு கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி மாதிரி. ராஜாக்கள் நம்பிக்கையானவர்களிடத்துல முத்திர மோதிரத்தை கழட்டி கொடுத்துருவாங்க. அகாஸ்வேரு ராஜா எஸ்தர் புஸ்தகத்துல தன் முத்திர மோதிரத்தை கழட்டி ஆமான் கிட்ட கொடுத்துட்டான். அதை வச்சுக்கிட்டு ஆமான் அதை தப்பா பயன்படுத்தி ஆட்டம் போட்டான், அழிஞ்சு போனான். அதுக்கப்புறம் அந்த முத்திர மோதிரத்தை மொர்தெகாய் கையில கொடுத்துட்டான். எந்த ஒரு அரசு உத்தரவு பிறப்பித்து அதுல ஒரு முத்திர மோதிரத்தை போட்டுடலாம், அதான் அரசு உத்தரவு. அதை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. முத்திரை மோதிர முத்திரை போடப்பட்டிருக்கிறது, ஆகினால இது அரசு உத்தரவு என்றுதான் எடுத்துக்கொள்வார்கள். நாம் வந்து அதை போன்ற ஒரு காரியத்தை ஆதியாகமம் முப்பத்தி எட்டு பதினெட்டுல படிக்கிறோம். அப்பொழுது அவன், நான் உனக்கு அடமானமாய் என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், உம்முடைய முத்திரை மோதிரமும் உம்முடைய ஆரமும் உம்முடைய கைக்கோலும் கொடுக்க வேண்டும் என்றாள். அவன் அவைகளை அவளுக்கு கொடுத்து அவளிடத்தில் சேர்ந்தான். இங்க யூதா ஒரு பாலியல் தொழிலாளியை பார்க்கிறான். ஒரு பெண் பாலியல் தொழிலாளி போல நடிக்கிறாள். அவள் பாலியல் தொழிலாளி என்று அவன் நினைத்துக் கொள்கிறான். அவளோடு சேர்ந்து பாவம் செய்வதற்கு அவன் முன் வருகிறான். அப்போ வந்து பாலியல் தொழிலாளிக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்குறான். அதுக்கு அவ என்ன கேட்குறான்னா, உம்முடைய முத்திர மோதிரமும் உம்முடைய கழுத்துல போட்டிருக்கிற ஆரமும் உம்முடைய கைக்கோலும் எனக்கு வேணும், மற்றதை விடுங்க, உம்முடைய முத்திர மோதிரத்தை எனக்கு தரணும். முத்திர மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு பாலியல் தொழிலாளியோடு பாவம் செய்கிறான். எப்படிப்பட்டதான ஒரு காட்சி பாருங்க. அவன் கையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய வியாபாரியா இருக்கிறான், ஒரு பெரிய ஸ்தாபனம் நடத்துறான். அது அதற்கான ஒரு கையெழுத்து போடுகிற அதிகாரம், அதையே ஒரு பாலியல் தொழிலாளி என்று நினைக்கப்பட்ட ஒரு பெண்ணிடத்துல கொடுக்கிறான். இச்சைக்காக தன்னுடைய அதிகாரத்தை அடமானம் வைக்கிறான். அதுதான் கர்த்தர் நம் கையில கொடுத்திருக்கிற அதிகாரம். பவர் ஆஃப் அட்டார்னின்னு கொடுக்குறாங்களே, ஒரு சொத்து அது சம்பந்தமா தான் நேர்ல வந்து கையெழுத்து போட முடியாது, இன்னொருவரை அதற்கு நியமிக்கிறாங்க. எனக்கு பதிலாக அவர் கையெழுத்து போடுவார், இவர் கையெழுத்து போட்டா நான் போட்ட மாதிரி, பவர் ஆஃப் அட்டார்னி. அந்த மாதிரி தான் முத்திர மோதிரம். அந்த அதிகாரத்தை, தன்னுடைய சொத்து உடைமையின் மேலுள்ள அதிகாரத்தை ஒரு பாலியல் தொழிலாளி கிட்ட கொண்டு போய் அடமானம் வைக்கிறான். லூசிஃபரும் அப்படிதான். அவனுக்கு பதவி ஆசையில ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை அவன் இழந்து போனான். ஆதாமு கிட்ட வந்து அதிகாரத்தை பிடுங்கிக்கிட்டான். இது ஒரு சின்ன அதிகாரம். இப்ப பிசாசு கையில இருக்கு பாருங்க, அது ஒரு சின்ன அதிகாரம். அது ஆதாம் கையில் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை இவன் ஏமாற்றி வாங்கி கொண்டான். பிரதமருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய அதிகாரத்தை இழந்து விட்டு இங்க வந்து பஞ்சாயத்து அதிகாரத்தை ஏமாத்தி வாங்கினா எப்படி இருக்கும், அப்படிதான் அது. கர்த்தர் அவனை முத்திர மோதிரமா வச்சிருந்தார் பரலோகத்துல. பதவி ஆசைப்பட்டு அதை இழந்து ஆதாமு கிட்ட வந்து இந்த சர்வ லோகத்துல ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருக்கிறது தான் பூமி. அந்த பூமியை ஆளக்கூடிய அதிகாரத்தை தான் ஆதாம் கையில கொடுத்தார். அதை ஏமாத்தி வாங்கிட்டு அந்த அதிகாரத்தை வைத்துக்கிட்டு ஆட்டம் போடுறான். இப்போ அந்த அதிகாரத்தை ஆண்டவர் சிலுவையில முறியடித்தார். பதவி ஆசை, லூசிஃபருக்கு பதவி ஆசை, அவனுடைய அதிகாரத்தை அவன் இழந்து போனான். யூதாவும் அப்படிதான். ஒரு பெரிய அவனுடைய வாழ்க்கையில அவன் செய்த ஒரு தவறு, தன்னுடைய அதிகாரத்தையே அடமானம் வச்சு இச்சைக்காக அடமானம் வச்சான். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், சத்ருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ள நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகும்படி யோவான் ஒண்ணு பன்னெண்டு, லூக்கா பத்து பத்தொன்பது, சத்ருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ளுகிற அதிகாரம். இந்த அதிகாரத்தெல்லாம் இச்சைகளுக்காக, பதவி ஆசைக்காக, அடமானம் வைக்கக்கூடாது. அந்த அதிகாரம், கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தை காத்துக்கொள்ளணும். கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தணும். ஆண்டவர் நம்மை முத்திரை மோதிரமாய் வைப்பாராக, பயன்படுத்துவாராக. ஆமென்.